உம்மை முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு ஆராதனை ஆராதனை. எல்லா கைகளும் ஆராதனை ஆராதனை ஆராதனை. அன்பார்ந்தவர்களே, சிலுவை பாதை, பெரிய வாசகம் எல்லாம் முடிஞ்சுது. ஒரு குட்டி செய்தி. ஏன்னா செய்தி கொடுக்காட்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லுவீங்க, எல்லாம் இருந்துச்சு, ஃபாதர் இன்றைக்கி செய்தி கொடுக்க, இது ஒரு பெரிய செய்தி ஆயிரும். அதனால் ஒரு குட்டி செய்தி. ஏன்னா நீங்கள் போய் வீட்டில் போய் என்னையை பற்றி பேசி அது தேவையில்லாத உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிரும். இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும்போது சிரிங்க. ஒரு ஊருக்கு சிலுவை பாதை நடத்த கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஊர் பேர் தளவாய்புரம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊரில் சிலுவை பாதை நடத்தணும். அப்போ உபதேசியார் அவர் தான் ஆரம்பிப்பார். இயேசுநாதர் சாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம். எங்கள் ஊர்லாம் அப்படி தான் பாடுவாங்க. உடனே எல்லாருக்கும் திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி அப்படி பாடுவாங்க. அது உபதேசியார் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டான உபதேசியார்னா ரொம்ப இழுப்பார். இயேசுநாதர் சாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம், அப்படி பயங்கரமான, ஏன்னா பயங்கர ஃபீல் ரொம்ப இருக்கும். நீங்கள் பெரிய வெள்ளினாலே ஒரே ஃபீலிங்காக இருக்கும். அப்படி தான் அவர் சொன்னார், இயேசுநாதர் சாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம், திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதை என்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை. இதுவே ஒரு நிமிஷம் ஆயிரும். இயேசுவை சாவுக்கு தீர்ப்பிடுகிறார்கள் அவர் சொல்லிடுவார். அப்புறம் நான் சொல்லணும், இயேசுவுக்கு அநியாயமான தீர்ப்பு நான் சொல்லுவேன். நான் சொல்லி முடிச்சதும் திரும்ப உபதேசியாரோட எல்லாரும் சேர்ந்து பாடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து எங்கள் மேல் தயவாயிரம் சாமி, எங்கள் மேல் தயவாயிரம். அந்த ஊரில் வேற மாதிரி பாடினாங்க அந்த பாட்டை. முதல் ஸ்தலத்திலே வித்தியாசமாக தெரிஞ்சுது. சரி, ஒன்றும் கேட்க வேண்டாம், அடுத்த ஸ்தலத்துக்கு போவோம். ரெண்டாவது ஸ்தலம் அதே மாதிரி தான் ஆரம்பித்தாங்க. திவ்ய இயேசு ஆராதித்து, ஒரே பக்தி பார்க்கணும், எல்லாரும் முழங்கால இருந்து ஆராதி. நான் ரெண்டாவது ஸ்தலம் சொல்லிட்டேன், இயேசுவை இயேசுவின் தோள் மேல் பாரமான சிலுவையை சுமத்துகிறார்கள் சொல்லி சொல்லி முடிச்சோன்னா திரும்ப பாடுறாங்க எல்லாரும். என்ன பாடுறாங்கன்னு பார்த்தா அவ்வளோ பேரும் சேர்ந்து எங்க ஊர் தளவாய்புரம் சாமி, எங்க ஊர் தளவாய்புரம்.
நான் உபதேசியாரை கூப்பிட்டு, என்ன அந்த பாட்டு பாடுறீங்க, ஏன் சாமி இப்போ மாற்றிருக்காங்களான்னு கேட்குறாரு என்கிட்ட. அப்போ காலங்காலமாக அந்த ஊரில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம தான் விவரம் தெரியாமல் எங்கள் மேல் தயவாயிரம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஊர். அவர் என்னமோ சிலுவை பட சிலுவை பாத படத்தில் உட்காந்துக்கிட்டு உங்கள் ஊர் திருச்சின்னு சொன்ன மாதிரி அவங்க எல்லாம் எங்கள் ஊர் தளவாய்புரம் சாமி, எங்கள் ஊர். ஆனால் பக்தியை பார்க்கணுமா? அடே அப்பா, அவ்வளோ பக்தியாக நடக்குது அந்த சிலுவை பாதை. ஆனால் என்ன நடக்குது சிலுவை பாதையில்? பல நேரங்களில் சிலுவை பாதை அர்த்தமில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரே ஒரு நாள் திருச்சபையின் வழிபாட்டில் நற்கருணை அல்ல, திருச்சிலுவை. இன்று ஒரே ஒரு நாள் நம்முடைய கொண்டாட்டம் அருள் சாதனம் அல்ல, திருச்சிலுவை. திருச்சபை பாடுகளுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி அந்த பாடுகளின் முக்கியத்துவத்தை, அந்த பாடுகள் கொடுக்கிற முடிவற்ற வளமையை, அந்த பாடுகளால் நமக்கு கிடைக்கிற மீட்பை இன்றைக்கு ஆழமாக நமக்கு எடுத்து சொல்கிறார். அதனால தான் நாம் இன்றைக்கு நாம் நற்கருணையை ஆராதிக்கவில்லை, இந்த வழிபாட்டில் திருச்சிலுவையை நாம் ஆராதிக்கிறோம். மலேசியாவிலிருந்து ஒருத்தர் ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். அந்த வீடியோவில் ஒரு சபையில் உள்ள பாஸ்டர் பேசுகிறார். அதை பார்த்துட்டு ஒரு வேதனையோடு அதை அவர் போய் எதுக்கு அதை பார்க்கணும், பார்த்துட்டு வேதனை. ஏன்னா பாஸ்டர்கள் செய்தியை கேட்டால் வேதனை துன்பம் தான் வரும். வேதனை துன்பம் வேணும்னு அதை கேட்கலாம். அந்த பாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த செய்தியில் எல்லாரும் சிலுவைக்கு முன்னாடி போய் மெழுகுதிரியை பொருத்துறாங்க, சிலுவைக்கு முன்னாடி போய் ஜெபம் பண்ணுறாங்க. யாரை சொல்றாரு? நம்மளை தான் சொல்கிறாரு. சிலுவைங்கிறது ஒரு அடையாளம் தானே, அந்த சிலுவையை போய் எதுக்கு வணங்கணும்? அது ஒரு அடையாளம். நமக்கு சிலுவை முக்கியம் இல்லை, அந்த சிலுவையிலே இருந்தாரே இயேசு, அவர்தான் முக்கியம். இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லதா தெரியும். ஆனா சிலுவை என்பது அடையாளம் அல்ல. நான் நேத்தே சொன்னேன், மூன்று காலங்கள் இருக்கிறது. பழைய ஏற்பாடு அடையாளத்தின் காலம், புதிய ஏற்பாடு நிகழ்வு, வரலாறு, இயேசுவின் வாழ்வு, திருச்சபை அருள், அருட்சாதனத்தின் காலம். மற்ற சபைக்காரங்களுக்கு இந்த மூன்றுக்கு வித்தியாசம் தெரியாது. எனவே சிலுவை அடையாளம், அவங்களுக்கு எல்லாமே அடையாளம் தான். நற்கருணை அடையாளம், அன்னை மரியாள் அடையாளம். நீ அன்னை மரியாளே வேண்டான்னு சொன்னவங்க திருச்சி சிலுவையை மட்டும் வேணும்னா சொல்ல போறாங்க. ஆனால் பவுல் என்ன சொல்கிறார்? நான் சிலுவையிலே தான் பெருமைப்படுகிறேன்.
அன்பு சகோதர சகோதரிகளே, திருச்சபையின் வரலாற்றில் புனித ஹெலனா கிபி முன்னூத்தி அறுபதாம் ஆண்டுல அவர் புனித பூமிக்கு போனார். இயேசுவின் சிலுவையை தேடி போனார். பல இடத்துல அகழ்வாராய்ச்சி பண்ணார். இயேசுவின் கல்லறை இருந்த இடத்துல ஒரு பெரிய ரோமானிய கோயில் கட்டியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு கீழே அகழ்வாராய்ச்சி செய்கிற போது மூன்று சிலுவைகள் கிடைத்தது. நமக்கு தெரியும். இந்த மூன்றிலே எது இயேசுவின் சிலுவை? அப்போ ஒரு நோயாளி பெண்ணை தூக்கிட்டு வந்து மொத சிலுவையில் வச்சாங்க, ஒன்றும் ஆகலை. ரெண்டாவது சிலுவையில் வச்சாங்க, ஒன்றும் ஆகலை. மூன்றாவது சிலுவையில் வைத்தார்கள். அந்த பெண் சுகமாகி எழுந்து நடந்தாள். இதுதான் இயேசுவின் சிலுவை. பாருங்க, இயேசுவின் சிலுவை அற்புதம் செய்தது. சிலுவை அடையாளம் அல்ல. அந்த சிலுவை வல்லமையாக, மாட்சியாக, மீட்பின் சின்னமாக, ஆராதனைக்குரியதாக இருக்கிறது. புனித ஹெலனா கண்டுபிடிச்சாங்க. நீங்க எகிப்து நாட்டில் அருட்தந்தை மெக்காரி யூனோன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தார். அருட்திரு மெக்காரி யூனோன், நீங்க கூகுளில் போனால் அவரை பார்க்கலாம். அவர் ஒரு சிலுவையை வைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கான அற்புதங்களை செய்கிறார். பாஸ்டர் பென்னிஹின் எகிப்துக்கு போறார். எகிப்துல போய் அந்த சபை மக்கள் மத்தியில நற்கருணையை பற்றி பேசுகிறார். பேசிட்டு சொல்லுகிறார், நான் எகிப்துக்கு வந்தவுடன் ஃபாதர் மெக்காரி யூனோனை பார்க்கறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டேன். நான் கேட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் எனக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. நான் அருட்தந்தை மெக்காரி யூனோனை போய் சந்தித்தேன். மனுஷன் ஒரு சிலுவையை வச்சுக்கிட்டு என்ன அற்புதங்கள் செய்கிறாரப்பா. அவர் சொல்றார், பார்வையற்றவர் மேல வைக்கிறாரு, அவங்க பார்வை பெறுகிறார்கள். நடக்க முடியாதவர்கள் அந்த சிலுவையை வைத்து ஜெபிக்கிறார், நடக்கிறார்கள். நோயாளிகள் சுகமாகிறார்கள். அருட்தந்தை மெக்காரி யூனோன் சிலுவையால் அற்புதங்களை செய்கிறார் என்று பாஸ்டர் பென்னிகின் சொல்லுகிறார். சிலுவை அடையாளம் அல்ல, அது அற்புதம். அது அற்புதங்களை செய்யக்கூடியது. புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையில சாத்தான் மீண்டும் மீண்டுமாக புனித அந்தோணியாரை அவன் சோதித்த போது, மீண்டும் மீண்டுமாய் தொந்தரவு கொடுத்த போது புனித அந்தோணியார் தரையிலே சிலுவையை வரைந்தார். சாத்தான் ஓடிப்போனான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிலுவை அடையாளம் அல்ல. அதனாலதான் சபைகளில் நடக்கிற போதனைகள் தவறான போதனைகள். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம், எனக்கு என்ன ஒரு வியப்புனா, சாத்தான் சொல்ல விரும்புவதை சில சபை போதகர்கள் சொல்லுகிறார். சாத்தானுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அது சபை போதகர்களுக்கு பிடிக்கல.
அதனால தான் நற்கருணை அடையாளம், சிலுவை அடையாளம், அன்னை மரியாள் அடையாளம், இதெல்லாம் சாத்தானுக்கு பிடிக்காது. சாத்தானுக்கு நற்கருணை பிடிக்காது, சாத்தானுக்கு சிலுவை பிடிக்காது, சாத்தானுக்கு அன்னை மரியாள் பிடிக்காது. உலகத்துல பேய் ஓட்டக்கூடிய அருட்தந்தையர்கள் இருக்கிறாங்க. அகில உலக பேயோட்டும் சங்கத்தில் இருக்கிறாங்க. அருட்தந்தை கேப்ரியேல் ஆமோத், அருட்தந்தை வின்சென்ட் லாம்பர்ட், நம்முடைய இந்தியாவில் இருந்தார் அருட்தந்தை ரூபஸ் ஃபெரைரா. இப்படி உலகமெங்கும் பேய்களை ஓட்டக்கூடிய அருட்தந்தையர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் பேய்களை ஓட்டி ஜெபிக்கிற போது அது ஒரு பேயா இருக்கலாம், ஒரு ஆளுக்குள்ள நூறு பேயா இருக்கலாம். ஆனா பேய் எப்போ ஓடுது? அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் ஜெபிக்கிற போது அன்னை மரியாளுடைய பிரசன்னம் வருகிறது, பேய் ஓடி போகிறது. எழுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் நாங்கள் ஜெபிக்கிற போது எப்போது மரியாளின் பிரசன்னம் வருகிறதோ, எப்போது மரியாள் வருகிறாரோ அப்போது பேய்கள் ஓடி போகிறது என்று சொல்கிறார்கள். மரியாளும் அடையாளம் அல்ல. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. எனவேதான் இன்றைக்கு நாம் திருச்சபையோடு கூட சேர்ந்து சிலுவையை நாம் கொண்டாடுகிறோம், ஆராதிக்கிறோம், தியானிக்கிறோம். திருச்சபை வழியாக நமக்கு கடவுளுடைய அருள் நம் மத்தியில் இன்றைக்கு செயல்படுகிறது. இங்கு வந்திருக்கிற நாம் எல்லாரும் கடவுளுடைய அருளை இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அந்த சிலுவையை நாம் ஆராதிக்கிறோம். உம்மை முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு ஆராதனை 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 ஆராதனை. மீண்டும் ஒரு முறை ஆராதனை. அன்பார்ந்தவர்களே, முதல் விஷயம் சொல்லிட்டேன். மொத்தம் மூணு விஷயம் தான் சொல்ல போறேன். ரெண்டாவது என்ன, நம்முடைய போராட்டத்துக்கும் சிலுவைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா ஒரு லத்தீன் எழுத்தாளர் சொல்லுகிறார், ரோமானியர்களுக்கு ஒரு வித்தியாசமான மூட நம்பிக்கை என்னன்னா, அந்த சிலுவைகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே போய் அந்த சிலுவையின் ஆணிகளை எடுத்து அந்த ஆணிகளை கழுத்துகளை கட்டுவாங்களாம். யாருக்கெல்லாம் நோய் இருக்கிறதோ, காய்ச்சல் இருக்கிறதோ, அந்த சிலுவை ஆணிகளை எடுத்து கழுத்தில் கட்டினா காய்ச்சல் போயிடும், நோய் போயிடும், அவங்க நம்பிக்கை. அந்த ஆணி கிடைக்கலையா, அந்த சிலுவைகளை கட்டிய கயிறை எடுத்து கொண்டாந்து அந்த கயிறை கழுத்தில் கட்டுவாங்க, நோயாளிகள் சுகமாக. அவர் அவருடைய மூட நம்பிக்கை. இயேசு சிறு வயது முதலாக இதை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஏன்னா கிமு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி எழுபது வரைக்கும் பார்த்தா எழுபதாயிரம் அடிமைகளை சிலுவைகளை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். கிமு எழுபதாவது எழுபத்தி மூன்றாவது ஆண்டுல ஸ்பார்டக்கஸ் என்கிற மிகப்பெரிய அடிமை புரட்சியாளர், அந்த ஸ்பார்டக்கஸ் தலைமையிலே புரட்சி நடந்த போது ஆறாயிரம் பேரை சிலுவைகளை கொன்றார்கள். இந்த ஏபிஎன் ரோடு என்று சொல்லி ரோமாபுரியிலிருந்து காபூல் வரைக்கும் இருக்கிற அந்த ரோட்ல ரெண்டு பக்கமும் சிலுவைகள். ரோட்ல ரெண்டு பக்கம் மரம் அல்ல, சிலுவை மரம். ஆறாயிரம் பேரை கொன்றார்கள். நீங்க சிலுவையில் அறையப்பட்டவரை மேல இருந்து பறவைகள் திங்கும், கீழே இருந்து நாய்கள் கடித்து திங்கும். இயேசு சின்ன பிள்ளையிலிருந்து பார்த்திருக்கிறார். அந்த சிலுவைகளை அரைஞ்சவங்க ஆணி கொண்டு அறையும் போது அந்த உடம்பு எடை தாங்காம அப்படியே கை கிழிச்சுக்கிட்டு வரும். அந்த சிலுவையிலே பறவைகள் கொத்தி கொத்தி தின்பதையும் நாய்கள் கடித்து கடித்து தின்பதையும் இயேசு பார்த்திருக்கிறார். எனவேதான் கெத்செமனி தோட்டத்திலே சிலுவையிலே சாக போகிறோம் என்று சொன்னபோது இயேசு கலக்கம் அடைகிறார். அவருக்குள்ள போராட்டம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் என்று எல்லாருக்கும் சொன்ன இயேசு தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார், அஞ்ச வேண்டாம். பாருங்க, அது போராட்டம். இந்த போராட்டம் புனிதமானது அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம போராட்டத்தையும் துன்பத்தையும் பாடுகளையும் குழப்புவோம். இயேசுவுக்கு இருந்த போராட்டம் என்ன? இந்த சிலுவை வேணுமா? வேண்டாம், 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 வேண்டாம். கெத்செமனி புனிதமானது அல்ல. அது எப்போது புனிதமானது? தந்தையே, என் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் ஆகட்டும். என்னை சிலுவையில் அறைந்தால் மேலே பறவைகள் கொத்து தின்றும், கால்களை நாய்கள் கடிக்கும், அந்த சிலுவையிலே ஆணியிலே தொங்குகிற போது நான் அறுந்து விழலாம். ஆனாலும் என் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் ஆகட்டும் என்று எப்போது சொன்னாரோ அப்போது போராட்டம் பாடுகளாய் துன்பமாய் சிலுவையாய் மாறியது. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த போராட்டம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். வேண்டாம், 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 எனக்கு அது வேண்டாம், இது வேண்டாம், இந்த கஷ்டம் வேண்டாம், இந்த துன்பம். அது புனிதமானது அல்ல, அது அழிவுக்குரியது. ஆனால் எப்போது இயேசுவை போல என் விருப்பம் அல்ல உம் விருப்பம் நடக்கட்டும் என்று சொல்லுகிறோமோ அப்போது நம்முடைய போராட்டம், வேதனை, பாடுகள் புனிதமாக மாறுகிறது. இதுதான் டிரான்சிஷன் சொல்றது, ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு கடந்து செல்லுதல். இயேசுவுக்கே புகழ். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதனை ஆராதனை ஆராதனை. ஆ Trichyயில தான் நேரம் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நானும் நேரம் மெதுவாக ஓடணும், அது ஓட்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ இயேசுவினுடைய சீடர்களுடைய முக்கியமான ஒரு பணி என்னன்னா, பாடுகளின் பள்ளியில் படிக்க வேண்டும். The school of suffering. நீங்கள் பாடுகளின் பள்ளியில் பாடம் படிக்காம இயேசுவினுடைய மாணவனாக, இயேசுவின் சீடனாக ஆக முடியாது. புனித ஃபௌஸ்தீனா சொல்லுகிறார், இந்த பாடுகளின் பள்ளியில எல்கேஜியிலிருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் இருக்குது. புனிதர்களெல்லாம் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இந்த பாடுகளின் பள்ளியில. இன்றைக்கு நீங்களும் நானும் எந்த நிலையில இருக்கிறோம்? முக்கியமா நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய முக்கியமானது என்ன? துன்பங்களை எப்படி கையாள்வது, how to handle suffering. துன்பங்களை எப்படி கையாள்வது, இதில் தான் வாழ்க்கை ரொம்ப நம்ம கஷ்டப்படுறோம். இப்போ என்னுடைய அனுபவத்திலிருந்து சில காரியங்கள், ஏன்னா பைபிள்ல இருந்தாலும் நிறைய சொன்னால் நேரமாயிரும். ஏன்னா துன்பம் என்பது மறைபொருள். நீங்கள் என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு குருவானவர் பின்னாடி இருந்து சிலுவையை கொண்டாடுவார் பாருங்க. அந்த சிலுவையை துணி மூடி இருக்கும். அவர் டபார்னு சிலுவையை துணியை திறந்துட மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக திறப்பார். முதல்ல சிலுவையின் மேல் பகுதியை திறப்பார், ஆராதிப்போம். வலது பக்கத்தை திறப்பார், ஆராதிப்போம். மூன்றாவது தான் முழுதும் திறக்கப்படும். ஏன்னா சிலுவை மறைபொருள், கொஞ்சம் கொஞ்சம் தான் திறக்கப்படும். சிலுவை மறைபொருள் ஏதேன் தோட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த வாழ்க்கையிலே நமக்கு துன்பங்கள் வருகிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்கிறேன்? முதலாவது, துன்பம் என்பது சிறிது காலம்தான். எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தால், இயேசுவை போல சிலுவையிலே அறைந்து அவமானப்பட்டாலும் அது சிறிது நேரம்தான். இது ஒரு ஆறுதல். நீங்க திருப்பாடல் தொண்ணூறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், நமக்கு துன்பம் என்பது சிறிது காலமே, அது விரைவில் கடந்துவிடும். அப்ப நான் துன்பம் அனுபவிக்கும் போது நம்ம என்ன சொல்லணும்? துன்பம் நிலையானது அல்ல, அது முடிவற்றதல்ல, கொஞ்ச நேரத்தில் போயிடும், எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். நமக்கு முதலாவது வர வேண்டிய நம்பிக்கையின் செய்தி, இது கொஞ்ச நேரம்தான். அது வயத்து வலியாக இருக்கலாம், தலைவலியாக இருக்கலாம், வாழ்க்கையில் வரக்கூடிய பொருளாதார கஷ்டமாக இருக்கலாம், ஒரு கோடி ரூபா கடனாக இருக்கட்டும், அஞ்சு கோடி ரூபா நான் பார்த்துருக்கிறேன் எல்லாரையும், கடந்து போகும், அது கடந்து போகும், அது கொஞ்ச நேரம்தான். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இயேசு பவுல் சொல்லுகிறார், சிறிது காலம்தான்.
இரண்டாவது, இந்த துன்பம் வருகிற போது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இது ஆண்டவருக்கு தெரியும். இது ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அனுமதி இல்லாம, ஆண்டவருக்கு தெரியாம ஒரு துன்பம் நமக்கு வராது. ஏன்னா பேதுருவை பார்த்து இயேசு சொன்னாரு, லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல, பேதுருவே, சாத்தான் அனுமதி கேட்டிருக்கிறான், உன்னை நைய புடைக்க அனுமதி கேட்டிருக்கிறான். இயேசுவுக்கு இது தெரியும், நம்முடைய துன்பங்கள் தெரியும். நம்ம திருப்பாடல் ஐம்பத்தி ஆறுல எட்டாவது வசனத்துல வாசிக்கிறோமே, என் துன்பங்களெல்லாம் உமக்கு தெரியுமே, நீர் எழுதி வைத்திருக்கிறீர். நீர் அப்போ நான் துன்பப்படும் போது இயேசுவே எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லக்கூடாது, அவருக்கு தெரியும், அவர் அனுமதித்திருக்கிறார். மூன்றாவதாக, எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே நான் என்ன நினைக்கணும் தெரியுமா? எனக்காக ஒரு பரிசு காத்திருக்கிறது, நான் ஏதோ ஒரு பெரிய மாட்சிமையை எனக்கு கடவுள் கொடுக்க போகிறார், நான் பெறப்போகிற ஒன்றுக்காக நான் விலைக்கிரயம் செலுத்துகிறேன். புனித குழந்தை தெரசா கான்வென்ட்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா படுத்த படுக்கையாக இருக்கிறார். ஆறு மாசம் ஆச்சு, அவங்க அப்பா சாகலை, வேதனை தாங்க முடியல. எல்லாரும் வந்து சொல்றாங்க, உங்க அப்பா சீக்கிரம் சாகணும், அவருக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்ப புனித குழந்தை தெரசாள் சொன்னார், அவருடைய மகள் புனிதராவதற்கான விலைக்கிரயத்தை என் அப்பா தன் கடைசி காலத்தில் செலுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். எல்லா துன்பத்துக்கும் பரிசு உண்டு. நான் பெரிதாக துன்பப்படுகிறேன் என்றால் எனக்கு பெரிதான பரிசு கிடைக்கப் போகிறது. இயேசுவுக்கே புகழ். நான் பெரிதாக துன்பப்படுகிறேன் என்றால் எனக்கென்று பெரிய ஒரு மாட்சி காத்திரு, அது ஒன்று மாற்றமே இல்லை. அது எனக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் கொடுக்கிறது. நான்காவதாக, துன்பம் அன்றாட உத்தரிக்க ஸ்தலம். லூக்கா நற்செய்தி பதினாறாம் அதிகாரத்தில் இயேசு இரண்டு பேரை சொல்கிறார். ஒன்று சக்கேயு, இன்னொன்று லாசர். ரெண்டு பேரும் இறந்தாங்க. செல்வந்தர் பணக்காரர் நரகத்துக்கு போனார், லாசர் மோட்சத்துக்கு போனார். என்ன காரணம்? இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் சொல்லுகிறார், லாசர் இந்த உலகத்துல துன்பங்களை அனுபவித்தான், மோட்சத்துக்கு போயிட்டான். பணக்காரர், நீ துன்பமே இல்லாத நன்மைகளை அனுபவித்தாய், நீ வாழ்க்கையில எல்லா இன்பங்களையும் அனுபவித்தாய், நீ நரகத்துக்கு போயிட்டாய். அப்ப இந்த உலகத்தில் நான் துன்பத்தை அனுபவித்தால் எனக்கு மறு உலகத்தை துன்பம் கிடையாது, ஆண்டவருடைய மோட்சம் எனக்கு கிடைக்கும். இயேசுவுக்கே புகழ். அதனால தான் உத்தரிக்க ஸ்தலம். ஒவ்வொரு துன்பமும் உத்தரிக்க ஸ்தலம். நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்களை அன்பு செய்கிறாரு, நீங்க நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களை எப்படியாவது உடைச்சி எடுத்து துன்பத்தை கொடுத்து உங்களை மோட்சத்துக்கு தான் கொண்டு போவார் வழிய உங்களை நரகத்துக்கு அனுமதிக்க மாட்டார். அதுதான் இயேசு சொன்னார், உனக்கு இடையூறோ இருந்தால், இடையூறாக இருந்தால் கண்ணை பிடுங்கி எடு, உன் கையை வெட்டு. நீங்க செய்யாட்ட அதை ஆண்டவர் செய்வார். ஏன்னா அவருடைய பிள்ளைகள் நரகத்துக்கு போகாதபடி மோட்சத்துக்கு கொண்டு போவார். அதை துன்பங்கள் உத்தரிக்க ஸ்தலம் இந்த உலகத்தில் இருந்தால் நாம் நேரடியாக ஆண்டவருடைய விண்ணகத்துக்கு செல்வோம். இயேசுவுக்கே புகழ். ஐந்தாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்மால் சுமக்க முடியாத துன்பத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க மாட்டார். இந்த துன்பம் வரும்போது இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு எல்கேஜிக்கு போகிற ஒரு பிள்ளைய ஒரு அம்மா அது முதுகில் பேக்கை கொடுத்து ஒரு அம்மா கூட்டிகிட்டு போகிறதில்ல. அந்த பிள்ளையும் தூக்கிக்கிட்டு lunch box, water can, snacks box எல்லாத்தையும் அந்த அம்மா தூக்கிட்டு அந்த பிள்ளைய போவாங்க. சுமக்க முடியாத சுமையை ஆண்டவர் எனக்கு கொடுக்க மாட்டார். ஒரு சுமையை துன்பத்தை கொடுத்திருக்கார் என்றால் என்னால் சுமக்க முடியும் என்று அவர் கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கே புகழ். கடைசியாக எனக்கு துன்பம் வருகிற போது ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார் என்ற அர்த்தம். நானும் ஆண்டவரை அன்பு செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்ற அர்த்தம். மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தில் இயேசு சொன்னார், முத்துக்களை எடுத்து பன்றிகளுக்குள் போட வேண்டாம். இயேசுவுக்கு விலை உயர்ந்த முத்து, தந்தையாக இறைவனுக்கு விலை உயர்ந்த முத்து சிலுவைதான். அதை பன்றிகளுக்கும் நாய்களுக்கும் போட மாட்டார். அவர் மீது அன்பு கொண்டிருக்கிற நம்பிக்கையுள்ள சீடர்களுக்கு மட்டுமே அவர் கொடுப்பார். நாம் துன்பம் அனுபவிக்கிற போது ஆண்டவருடைய இந்த ஆறுதலான வார்த்தைகள் நம் துன்பத்தை கையாள, அதை மாட்சியாய் வெற்றியாய் எல்லாருக்கும் மாற்ற பேருதவியாக இருக்கும்.